ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களும் இல்லை பாதகமான பலன்கள் இருக்கின்றதா அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொளி ஒவ்வொரு இரண்டரை வருடங்கள் பகுதி பகுதியாக பிரிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஒரு ரெண்டரை வருஷ பயிற்சி, அப்புறம் இருபத்தி எட்டுலேருந்து முப்பது, முப்பதுலேருந்து முப்பத்தி மூணுக்குள்ளே என்னென்ன பயிற்சி நடக்க போகிறது, அந்த ரெண்டரை ரெண்டரை வருட காலங்கள் சனி பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அதிர்வலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையான காணொளி. ஏழரை வருடங்களுக்கும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும், seven and half years prediction. இது ஏழரை சனி உள்ளவங்க மட்டும்தான் கிடையாது, ஏழரை இல்லாதவங்களும் இரண்டரை இரண்டரை வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அதை பற்றி மிக துல்லியமான பலன்களும் திசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நற்பலன்கள் அந்த ரெண்டரை வருடங்கள் பிரித்து வைக்கப்பட்ட அந்த ரெண்டரை ரெண்டரை வருடங்கள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்குமா இல்லை பாதகமான சூழ்நிலையை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி முழுக்க காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சனி பகவான் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்போ அப்படின்னு பார்க்கும்போது தற்போது கும்பராசியில் ஆட்சி பெற்ற அதிபதியாக சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறது. இவர் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணிக்கு கும்பராசியில் உள்ள பூரட்டாதி மூணாம் பாதத்திலேருந்து மீனராசியில் உள்ள பூராட்டாதி நாலாம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார். இதனால் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும் என தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களில் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகக்கூடிய சனி பகவான் இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் கும்பராசியில் சனி சஞ்சரித்து இப்போது மீன ராசிக்கு வரப்போகிறார். மீன ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஜென்ம சனி வரப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்தில் நடக்கும் சனி பயிற்சியில் சனி கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் மீன ராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு விரய சனி, கும்பராசிக்கு பாத சனி அப்படிங்கிறது நடைபெறும். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கும். மேஷ ராசிக்கு புதிதாக ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலம். மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவடையக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி நடக்கும் ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை மொ மொத்தமாக இப்போ தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு சிறப்பான பதிவு. ஏழரை வருடங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன இருக்குது. ஏன்னா ஏழரை சனி நடந்தால் தான் ஏழரை வருஷ பலன்கள் சொல்லணும் இல்லை. ஒவ்வொரு ரெண்டரை வருஷத்துக்கும் சனியோடைய தாக்கங்கள் ஒவ்வொரு, இப்போ ஜென்ம சனினா முதல் இடத்துக்கு வந்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் மூணாவது இடத்துக்கு வந்தாலும் நாலாவது இடத்துக்கு வந்தாலும் ஒவ்வொரு இடத்துக்கும் ரெண்டரை வருட காலங்கள் சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு மொத்த ஏழரை வருட பலன்கள் எந்த ஒரு அஸ்ட்ராலஜரும் போட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. அவ்வளோ வருஷ பலனை அவங்களுக்கு ஒரே பதிவாக கொடுக்கறது அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய நன்மை பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இதனால் ப்ரீ பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஒரு செக்யூர்டை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த காலகட்டங்களில் அமைதியாக இருக்கணும், இந்த காலகட்டங்களில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்க்கலாம். பாதக சாதகங்கள் அது நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம், எப்படி நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாகவும் சொல்ல இருக்கிறேன். அப்படிங்கும்போது முழு விவரமான காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபாரினில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு வாழ் மக்கள் அனைவருக்கும் இது ஒரு சிறப்பு பதிவுன்னு கூட சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த தசாபுத்திகள் அப்படிங்கும்போது அங்கே என்ன மாதிரி நான் வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் முழு முழுக்க சொல்ல போகிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மொதல் வாட்டி எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதனால் ஒரு சின்ன ஒரு உதவியாகவும் அவங்களுக்கு இருக்கலாம், மிகப்பெரிய உதவியாகவும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். MITHUNA RASI MIRIGASIRISHA நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த MITHUNA RASI MIRIGASIRISHA நட்சத்திரம் முதல்ல ஆரம்ப திசை ஒரு செவ்வாய் திசை. ஆனால் நம்ம கோச்சார பலன்கள் முதல்ல எடுத்துக்கணும். அந்த கோச்சார பலன்கள் எப்படி நடக்க போகுது, ஏழரை வருடங்கள், அதாவது ஏழரை சனியான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஏழரை வருஷ ப்ரெடிக்ஷன். ஒவ்வொரு ரெண்டரை வருஷத்துக்கும் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும். அதில் மூணு பார்ட்டாக பிரித்து ஏழரை வருடங்கள், ரெண்டரை ரெண்டரை ஐந்து, அடுத்து ரெண்டரை ஏழரை வருடங்கள் எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு கர்ம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அந்த கர்ம சனி உங்களுக்கு நல்லது பண்ணும், குட், பட் என்ன பண்ணும் அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் தம்ப்நெயிலே. அதே மாதிரி குட் என்ன பண்ணும், நல்லது தான் உங்களுக்கு என்ன நடக்கும் அந்த கர்ம சனியில். எழுபத்தஞ்சு பர்சன்ட் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், இருபத்தஞ்சு பர்சன்ட் தீமைகள் நடக்கும். எழுபத்தஞ்சு பர்சன்ட் நன்மைகள் உங்கள் தசாபூத்தி ரீதியாகவும் நன்மைகள் அளிக்கும், அதோட கோச்சார ரீதியான நன்மைகளும் இப்போது எழுபத்தஞ்சு பர்சன்ட் நன்மை கிடைக்கும். இருபத்தஞ்சு பர்சன்ட் தீமைகள் அப்படிங்கும் போது தசாபுத்தி ரீதியாகவும் கோச்சார ரீதியாகவும் தசாபுத்தி என்ன திசைகள் இருந்தாலும் இருபத்தஞ்சு பர்சன்ட் தீமை கண்டிப்பாக நடந்தே ஆகும். அது என்னென்ன தீமைகள் அப்படிங்கிறது எதில் அலர்ட்டாக இருக்கணுங்கிறது சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நன்மைகளே நடக்கும், ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய டைம்.
உங்களுக்கு பண வரவு, பெரிய அளவு முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். நைன்டி ஃபஸ்ட் ஃபைவ் பர்சன்ட் நன்மை, அஞ்சு பர்சன்ட் தீமை. ஆனால் உங்கள் தசாபுத்தி ரீதியாக என்ன வகையில் நன்மை, என்ன வகையில் தீமை ஏற்படும் அப்படிங்கிறத பொறுத்து பலன் கொஞ்சம் மாறுபடும். ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் எண்பது அஞ்சு பர்சன்ட் நன்மையும் பதினஞ்சு பர்சன்ட் தீமையும் நடக்க இருக்கிறது. மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம் சொல்லுவாங்க. ரிஷப ராசிக்கு ஒன்று ரெண்டு பாதங்களை விடுத்து மிதுன ராசிக்கு மிருகசீரிசத்துக்கு மூணாம் பாதம் நாலாம் பாதம் கிடைக்கும். இந்த மூணு நாலு பாதங்கிறதுனால என்ன பலன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒவ்வொரு கர்ம சனி அப்படிங்கும் போது ஒரு ரெண்டரை வருஷம் முப்பது மாதங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து முப்பது லாப சனினா ஒரு முப்பது மாதம். அதேமாதிரி விரய சனி ஒரு முப்பது மாதம். இப்படி முப்பது முப்பது மாதத்துல பத்து மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிஷத்துக்கு வரும். அதாவது கர்ம சனியாக இருந்தாலும் சரி, விரய லாப சனியாக இருந்தாலும் சரி, விரய சனியாக இருக்கும். அதில் நாலு பாதமை டிவைட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை ரெண்டரை மாதம் வந்து அந்தந்த நட்சத்திரத்துக்கு போகும். கர்ம சனினா ரெண்டரை ரெண்டரை அஞ்சு மாதம் கழித்து மூணாம் பாதம் ரெண்டரை மாதம், நாலாம் பாதம் ரெண்டரை மாதம் இப்படி வரும். அதே மாதிரி விரய சனியும் அந்த ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதம் விரயம் கொடுக்கும், லாபத்தை ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதம் கொடுக்கும். ஒவ்வொரு ரா நட்சத்திரத்துக்கும் அந்த முப்பது மாதம் வரும், பத்து பத்து மாதம் வரும். அதில் மிருகசீரசத்துக்கு தான் முதல் பத்து மாதம் வரும்போது உங்கள் பாதம் மூணு நாலு இருக்கும் போது கடைசி ரெண்டு பாதம் பாதத்துக்கு உண்டான அஞ்சு மாதம் வந்தால் உங்களுடைய காலங்கள். அந்த காலங்களில் தான் கர்மா சனி ஃபஸ்ட்டு முப்பது மாதங்களில் பத்து மாதத்தில் விட்டுத்து மூணாவது நாலாவது பாதத்துக்குரியது கரெக்டாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பாதத்துக்கு அஞ்சு மாதமும் அடுத்த ரெண்டு ரெண்டு பாதத்துக்கு அஞ்சு மாதமும் இந்த கர்மா சனி ஒர்க் ஆகும். இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பத்து மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து பத்து மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கர்ம சனி அஞ்சு மாதம் முதல் ரெண்டு பாதத்துக்கு போயிடும், அடுத்த ரெண்டு பாதத்துக்கு உங்களுக்கு கர்ம சனி நடக்கும். இந்த கர்ம சனி என்ன பண்ணோம் அப்படின்னா தொழிலை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், உத்தியோகத்தை கொடுக்கும். அடுத்தது லாப சனி தொழில் மட்டும் வச்சா போதுமா, லாபத்தை கொடுக்கும். லாபம் கிடைச்சோடனே என்ன பண்ணுவோம், ஏதாவது வீடை கட்டுவோம், கல்யாணம் பண்ணுவோம். அடுத்தது விரய சனியாக அது ஆரம்பமாகும். இப்படி தான் ஒரு சொல்யூஷன், ஒரு கரெக்டான ப்ராசஸ் படி தான் இந்த சனியும் உங்களுக்கு நடக்கும். இந்த ஏழரை வருடங்களும் அதில் ரெண்டரை வருடங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் அதிர்வலையும் கொடுத்து நல்ல முன்னேற்றத்தையும் தொழில் வளர்ச்சி கொடுக்கும். அடுத்தது ப்ராஃபிட்டபுளான ஏரியா, அடுத்த மூணு வருஷம் ப்ராஃபிட்டபுளான இடம் இடம் இருக்குது. அதில் ரெண்டரை ரெண்டரை மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய உச்சநிலை கிடைக்கும். அடுத்தது விரய சனி அங்கே விரயத்தை கொடுக்கும். அது கிரகப்பிரவேசம் பண்ணிக்கிறதோ இல்லை திருமணம் பண்ணிக்கிறதோ பண்ணிக்கலாம். வீண் விரயங்கள் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தசா புத்தி சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அப்படிப்பட்ட தசா புத்தி எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறும். அப்போ முதல் திசை என்ன அப்படின்னா செவ்வாய் திசையில் தான் பிறந்திருக்கீங்க. ஏழு வருடங்கள். அந்த ஏழு வருடங்களில் ரெண்டு வருஷத்தை எடுத்துக்கிறேன். ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம், மொத்தம் இருபது வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட விஷயம் உங்கள் வாழ்க்கையில் தாக்கங்களை ஏற்படுத்தும். இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பிரச்சனைகளும் அவமானங்களும் சங்கடங்களும் கஷ்டங்களும் ஏற்படுத்தும். ஆனால் நல்ல வாழ்க்கைக்கு வழிவகுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ராகு திசையில் உங்களுக்கு தோற்றுவிக்கக்கூடும். அந்த ராகு திசை கர்ம சனியாக இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அந்த கர்ம சனி உங்களுக்கு நல்ல தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் வாய்ப்புகளை அதிகரித்து கொடுக்கும். அடுத்தது லாப சனி நடக்குதுங்க ராகு திசையில் அப்படின்னா மிகப்பெரிய உச்சநிலைக்கு பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும். விரய சனி வருதுங்க, என்ன பண்ணும்? திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். ஆனால் மாற்றுப்பாலினத்தினோட ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இந்த ராகு திசையில் நடக்கும். அடுத்தது குரு திசை. குரு திசை என்ன பண்ணும்? அப்போ செவ்வாய் வந்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி திசை, குரு திசை ஏழுக்கும் பத்துக்கும் உள்ளங்கும் போது நல்ல குடும்பம், நல்ல மனை, நல்ல குழந்தைகள் கிடைக்கக்கூடியது குரு திசை. இந்த இருபது வயசுலேருந்து முப்பத்தாறு வயசுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம் அப்படிங்கிறது அமையும். தொழிலும் அமையும், நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்ல கூட்டாளிகள் அமைவார்கள். மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் மிதுன லக்னமோ இல்லை கன்னியா லக்னமோ இருந்தாங்கன்னா அந்த குரு பெரிய திசை மாற்றங்கள் கொடுக்கலன்னாலும் இந்த கர்மா சனியில் மிகப்பெரிய தொழில் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். திருமண வாழ்க்கை மட்டுமல்லாமல் குழந்தைகள், புத்திரபாக்கியம் அப்படிங்கிறது இந்த கர்ம சனியில் கிடைக்கும். எழுபத்தஞ்சு பர்சன்ட் நன்மைகளை கொடுத்தாலும் தீமைகளை கொடுக்க அது கொஞ்சம் அதிகமாக கொடுக்காது. குரு திசை உங்களுக்கு நன்மையை செய்யும், ஆனால் பாதகாதிபதியும் கூட அவர். அதனால் குரு வந்து உங்களுக்கு பகையாக இருந்தால் கூட ஒரு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல மனிதருடைய வழிகாட்டியாகவும் நீங்கள் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்ஸ் இருக்கும். நல்ல பெரியவங்களுடைய சப்போர்ட்ஸு, ஆதரவு, நல்ல மதிப்புமிக்க மரியாதை மிக்க சமுத சமுதாயத்தில் ஒரு மதிப்புமிக்க ஆளாக இருப்பீங்க. சனி திசை முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுதான் எட்டுக்கும் ஒம்போதுக்கும் அதிபதி திசை. இந்த திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அசிங்கம், அவமானம், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பாக்கிய பூர்வ புண்ணியத்துலேயும் சனி வந்திருக்கார். பூர்வ புண்ணிய அதி அதிபதியும் அவர் தான். அப்படிங்கும்போது பூர்வீக விஷயத்தில் வெற்றிகளை கொடுத்தாலும் கவனத்தையும் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த சனி திசையில் உங்களோட கிராஃப் லோவாகாமல் இருக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இந்த சனி திசையில் கர்ம சனி நடக்குது அப்படின்னா தொழிலில் முடக்கம், பிரச்சனைகள் அப்படிங்கிற ஏற்படும். யோக திசையாக இருந்தாலும் கர்ம சனி நல்லது கொடுத்தாலும் தொழிலை கொடுத்தாலும் கடனையும் பிரச்சனை, கடன் கொடுக்கலைன்னா நோய்வாய்ப்படுற பிரச்சனைகளை கொடுக்கும். எந்த வழியில நிம்மதி இல்லையே அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும் இந்த சனி திசை. கர்ம சனியில் தொழிலை கொடுத்தாலும் பெரிய லாபத்தை கொடுக்காது. ஆனால் உங்கள் ஸ்டார்ட் அப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே மேரேஜ் ஆனவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் சில பேர்த்துக்கு ஆகும் இந்த காலகட்டங்களில். ஆனாலும் நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உங்களை சுற்றி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அதுதான் தினமும் ஆஞ்சநேயர் வழிபாடோ விநாயகர் வழிபாடோ பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு உசித்தமானது. அன்னதானம் கொஞ்சம் உங்களை முடிஞ்ச அளவுக்கு போடுங்க. நன்மை தரக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். கர்மா சனி நடக்கும்போது இப்படிங்களா, வேற லாப சனி நடக்கும்போது நல்ல லாபத்தை கொடுக்கும். தொழிலில் லாபத்தை கொடுக்கும். ப்ரொமோஷனல் இன்சென்டிவ்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஆட் ஆகும். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு ஏழரை நாட்டு சனியில் நுழையிறீங்க. அப்போ தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். விரைய சனி தான், ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. விரைய சனி உங்களுக்கு ஒரு சில நன்மைகளும் பாதிப்புகளும் பதினஞ்சு பர்சன்ட் தீமையும் கொடுத்துரும். இருந்தாலும் அந்த சனியானவர் உங்களுக்கு நிறைந்து கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற நல்ல காரியங்களை செஞ்சு வைப்பார். விரயங்கள் நல்ல சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணலாம் தாராளமாக. இருந்தாலும் ஏழரை சனி ஒரு சில மன உளைச்சல்களுக்கு கொடுக்கும். செய்ய வேணாம், தப்புன்னு தெரிஞ்சுங்க மனசுக்கு தெரிகிற விஷயத்த தயவு செய்து பண்ணாதீங்க. அது சனி தாக்கத்தை அதிகரிக்கக்கூடும். அடுத்தது புதன் திசை ஐம்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இது ராசி அதிபதி திசை, நாலுக்கும் அதிபதி திசை. இந்த திசையில் பொன் பொருள் தாயோடைய ஆதரவு அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடும். ஆனால் புதன் திசை புதன் புத்தியில் கொஞ்சம் கர்ம சனியில் தொழிலை கொடுத்தாலும் ஒரு சில வியாதிகளும் வம்பு வழக்குகளையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கர்ம சனியில் எந்த சனி வந்தாலும் அப்படி தான் இருக்கும். லாப சனியாக இருக்குங்க அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி, ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேல்நிலை அடையும். ஆனால் உடல்நிலையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், வம்பு வழக்குகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ப்ராஃபிட்டபுளான டைம் தான் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ராசியாதிபதி திசை தான். முப்பது ரெண்டாயிரத்தி முப்பது அது புதன் அஸ்தங்கம் ஆகாமல் புதன் நீசம் பெறாமலும் இருந்தால் நல்லதை கொடுக்கும். புதன் நீசம் ஆயிடுச்சுன்னா ராசி அதிபதி நீசமானா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். ரெண்டாயிரத்தி மு அது மாதிரி இல்லைங்கிறது விஷயம் ரொம்ப நன்மையை அளிக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் விரைய சனி ஏழரை சனிக்குள்ளே போகிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது திசை எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தொம்போது வயசு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கர்ம சனியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நன்மை பயக்கும். லாப சனியும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஆனால் அந்த கேது திசைனால சர்பகிரக திசை பத்தாம் இடத்துல இருந்தால் பெரிய பிரச்சனையை கொடுக்காது. ஆனால் மற்ற இடத்துல பதினோராம் இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்காது. மற்ற இடத்துல இருந்தால் கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுக்கும். குரு பார்வை இருந்துச்சுன்னா நல்ல கோடீஸ்வர யோகம். குரு சேர்ந்திருந்தாலும் நல்ல கோடீஸ்வர யோகம், கேல யோகம் செயல்படும். நன்மை குரு பார்வை இருக்கும்போது கேதுக்கு நல்லதை கொடுக்கும். கன்னி கேதுவும் நல்லது கொடுக்கும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் தப்பிச்சிடலாம். மற்றபடி கொஞ்சம் சிரமமான காலகட்டம். சுக்கிர திசை எழுபத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூத்தொம்பது வயசு இந்த காலகட்டத்தில் கர்ம சனி மிகப்பெரிய ஒரு தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், ஸ்டேட்டஸ், ரெக்கக்னேஷன் அப்படின்னு இருக்கும். ஆனால் அதை அனுபவிக்கக்கூடியாத வயசு. அந்த வயசில் கர்ம சனி அப்படிங்கிறது உங்கள் தொழில் நிச்சயமாக உங்கள் வாரிசுதாரை எடுத்து பண்ணுவாங்க. இல்லை மிகப்பெரிய தொழில் கூடத்தை நிறுவுவார்கள். அதை கண்டு மகிழ்வீர்கள். லாப சனியாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபம் உங்கள் குடும்பத்துக்கு வந்தே தீரும். விரய சனியாக இருக்கும்போது உடல்நிலையில் ஹாஸ்பிட்டல் செலவு, உடம்பு சரியில்லாத நிலையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். மனசுக்கு வருத்தம் படாத விஷயத்துக்கு தலையிடக்கூடாது. உடலுக்கு தீங்கு தரா விஷயங்களில் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது அறிவுறுத்தப்படுகிறது. இந்த MITHUNA RASI MIRIGASIRISHAM நட்சத்திரத்துக்காரங்க இந்த தசா காலங்கள் என்னென்ன ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் சொல்லியாச்சு. இது இந்த பார்த்து உங்களை அனலைஸ் பண்ணி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை எடுத்து இந்த தசா காலங்கள் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுபடியே பலன்கள் ஏற்படுத்தும். இன்னும் விரிவாக உங்களுக்கு வேணும், நிறைய என்னுடைய விஷயங்களை நான் பார்க்கணும், அனலைஸ் பண்ணி நான் ப்ரீ பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னா ஜோதிட ஆலோசனைக்கு என்னோடய நம்பர் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்குங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு மிக எங்கே ப்ளஸ் எங்கே மைனஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு புரிய செயல்கள் பண்ணும்போது வெற்றி நிச்சயம் உண்டாகும். இந்த MITHUNA RASI MIRIGASIRISHAM நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகேஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.